நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம மார்கழியோட கடைசி நாளுக்கு வந்துட்டோம். அதனால் திருப்பாவையோட முப்பதாவது பாடலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியார் சென்றறைஞ்சி அங்க பறைகொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கிமல தந்தெறியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே இப்பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரைதோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கிருஷ்ணரை வந்து கோபியர்கள் எப்படியெல்லாம் இந்த மார்கழி நோம்பில் வழிபட்டாங்க அப்படின்ற விதத்தை தான் வந்து யார் சொல்லியிருக்கா, பட்டர்பிரான் மகளான கோதை, அதாவது ஆண்டாள், அவங்க வந்து பாடியிருக்காங்க. இந்த முப்பது பாடலையும் யாரெல்லாம் வந்து பாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பெருமாளோட திருவருள் வந்து எப்பயுமே எங்கேயுமே நிறைஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு ஒரு வாட்டியும் மார்கழி மாதம் வரும்போது தவறாமல் ஆண்டாளுக்காக ஆண்டாள் பாடின இந்த முப்பது பாடலை திருமாலை நினச்சி நம்ம பாடுறோம், பெருமாளை நினச்சி நம்ம பாடுறோம் அப்படின்னா அது ரொம்ப நல்ல நல்லதாக இருக்கும். திரு பெருமாளோட அருள் வந்து நமக்கு என்றைக்குமே கிடைக்கும், அனுகிரகம் என்றைக்குமே இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்களும் பார்த்து படித்து பலனடையலாம். எல்லாருமே இந்த மார்கழி மாதத்தை தவற விடாமல் இந்த மார்கழியோட திருப்பாவை பாடலை பாடலாம். பாடினா ரொம்ப நல்லது. அதை மு முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறதுக்கு பாருங்கள். நன்றி.